Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக வெட்டிங்க்காக தாமரைப்பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக தாமரைப்பூவோட மேலே இருக்கிற இந்த பெரிய பெரிய இதழ்கள்லாம் எடுத்துருங்க. உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி தாமரையாக மொட்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது வரைக்குமே எடுத்துடலாம். எடுத்துட்டு காம்பி இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிடுங்க. ரொம்ப ஒட்டி கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் நல்லா ஸ்ட்ராங்கான நூல், இந்த மாதிரி பைண்டிங் நூலாக போட்டுக்கோங்க. இதை வந்து ரெட்டையாக போட்டு கட்டும்போது எவ்வளோ பெரிய வெயிட்டான மாலையாக இருந்தாலும் நல்லா தாங்கும். மாலை எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் போட்டுக்கலாம் பாருங்கள். நூல் போட்டுட்டு தாமரை பூவை இந்த மாதிரி ஊசியில் மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு நம்மளுக்கு மாலை வந்து மேலே பார்த்த மாதிரி வேணும்னாலும் திருப்பி வச்சுக்கலாம், கீழே பார்த்த மாதிரி வேணும்னாலும் திருப்பி வச்சுக்கலாம். அதை லாஸ்ட்டாக உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அரைஜான அளவு முடிச்சு போடுறதுக்காக மட்டும் நூல் விட்டுருங்க போதும். அடுத்து இதே மாதிரியே தாமரை ஒவ்வொரு பூவாக எடுத்து எடுத்து சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாமரை பூ வந்து அதே சமயம் நம்ம எடு வாங்கும் போதே ஒரே சைஸாக இருக்கிற தாமரை பூவாக பார்த்துக்கோங்க. சின்னது பெருசாக இருக்க வேண்டாம். அதே மாதிரி மொட்டும் சின்னது பெருசாக ஆயிரும். அதனால் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி தாமரை பூவை பார்த்து வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு பூவும் இந்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். கோர்க்கும் போது தாமரை பூ வந்துட்டு நல்லா முன்னாடி கோர்த்த பூவும் இப்போ கோர்க்கிற பூவும் ஒன்று மேலே ஒன்றா ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி கோர்த்துக்காங்க. கேப் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கவனமாக பார்த்து கோர்த்துக்காங்க. நமக்கு எவ்வளோ நீளம் வேணாலும் மாலை கோர்த்துக்கலாம். சாமிக்கு போடுறதுனா எவ்வளோ நீளம் வேணாலும் கோர்த்துக்காங்க. அதே வெட்டிங்க்குனா ரெண்டே முக்கால் அடி ரெண்டே முக்கால் அடி கோர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் டோட்டல் மாலையுமே. அவ்வளோதான். கோர்த்துட்டு கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. நூல் விட்டு கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி அதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கோல்டன் கலர் குட்டி குட்டி பால் எல்லாம் ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக பூ மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபேன்சி ஸ்டோர்லலாம் கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து கொஞ்சம் கம்மியான நீளத்துக்கு போட்டுக்கலாம். ஒரே ஒரு பால் மட்டும் எடுத்து இந்த மாதிரி லாஸ்ட்டுக்கு நூலோட கடைசி பக்கமாக கொண்டு போய் இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒட்டி கட் பண்ண வேண்டாம், விட்டு கட் பண்ணிவிட்டு அடுத்து தாமரை பூ பாருங்கள். இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி முன்ன வந்து மாலையில் வந்துட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்தோம். இப்போ வந்து ஊசியில் கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கீழே பார்த்த மாதிரி கோர்த்துட்டு இந்த இடத்துல பால் வந்து இந்த மாதிரி வச்சு முடிச்சு போகிறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா குண்டா ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நல்லா பெரிய முடிச்சா போட்டுக்கோங்க. அப்போ வந்து பூ கலண்டு வராது. அடுத்து இந்த மாதிரி குப்பி மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஊசியில் கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம் பாருங்கள். அது வந்துட்டு பூவோட காம்பு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் ஃபேன்சி ஸ்டோர்லேயே கிடைக்கும். மாலை கோர்க்கிறதுக்குன்னு கேட்டாவே தருவாங்க. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி மணியை வந்து கோர்த்துக்கலாம். இந்த கோல்டு கலர் மணியே வந்துட்டு நம்மளுக்கு பெருசாகவும் கிடைக்கும், குட்டி குட்டியாகவும் கிடைக்கும். பெருசாக இருந்தால் அந்த மாதிரி கம்மியாகவே கோர்த்துக்கோங்க. ஒரு பத்து வரைக்கும் கூட கோர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக இருந்ததுன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கூட கோர்த்துக்கலாம். அடுத்து குஞ்சத்துக்கு வந்து இந்த மாதிரி நாலு பீஸ் ரெடி பண்ணிக்கலாம். தாமரை பூ வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுனால நாலு பீஸ் போதும். இதே நம்ம ரோஸில் ரெடி பண்ணுறோம்னா அஞ்சு பீஸ் கூட நம்ம குஞ்சத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த சைடு ரெண்டு இந்த சைடு ரெண்டு வச்சு நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு மூணு முடிச்சு நாலு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நாலு முடிச்சு போட்டு இந்த சைடு ரெண்டு நூல் எடுத்து விட்டுருங்க, இந்த சைடு ரெண்டு நூல் எடுத்து விட்டுருங்க. சென்டரில் இருக்கிற நூல் எல்லாம் கட் பண்ணிடலாம். அந்த மாதிரி பாருங்கள். ரொம்ப ஒட்டி கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் நூல் விட்டே கட் பண்ணிக்கோங்க. நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், அழகாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து மாலையோட கழுத்து பக்கத்துக்காக அதே ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கலாம். கொஞ்சம் நீளத்துக்கு எங்கேயும் முடிச்சு எதுவுமே போட தேவையில்லை. இந்த மாதிரி குட்டி குட்டி கோல்டன் மணியை கோர்க்க ஆரம்பிச்சிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி சும்மா நம்ம ஒரு ஒரு ஒன்றரை ஜான் ஒரு ஜான் இந்த மாதிரி கோர்த்தாவே போதும்.
ஒரு ஜான் டு ஒன்றரை ஜான் வரைக்கும் கோர்த்துக்கிட்டோமா போதும். இந்த மாதிரி கோர்த்துட்டு இந்த மாதிரி நூல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டுறணும். அப்போ தான் முடிச்சு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மாலை வந்துட்டு முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். மாலை முடிச்சு போடுறதுக்காக இந்த மாதிரி மாலை எப்போவுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு நல்லா இந்த இடத்துல மூணு முடிச்சு நாலு முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. இந்த நூல் இந்த மாதிரி நூலில் வந்து தாமரைப்பூ மாலை, நந்தியாவட்ட மாலையெல்லாம் ரெடி பண்ணுவோம், ரோஸ் மாலை இதெல்லாம் ரெடி பண்ணலாம். இந்த நூல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வெட்டிங்க்காக மாலை ரெடி பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நூல் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஃபேன்சி ஸ்டோர்லேயே கிடைக்கும். அதே நூல்லையே மாலையோட குஞ்சத்தையும் இந்த மாதிரி வச்சு நல்லா இறுக்கமாக மூணு முடிச்சு நாலு முடிச்சு போட்டு நூலை வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் பாருங்கள். பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக ரெடி ஆகிடுச்சு. தாமரைப்பூ வந்து நான் மாலை வந்துட்டு கீழே தாமரைப்பூ முகம் வந்து கீழே பார்த்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். இதே மேலே பார்த்த மாதிரி ரெடி பண்ணுறதுனால கோர்த்துட்டு இந்த மாதிரி மேல் பக்கமாக திருப்பி வச்சுட்டு அடுத்து குஞ்சத்தை ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல குஞ்சத்தை ஜாயின் பண்ணிக்கலாம். நான் முன்ன வந்துட்டு குஞ்சத்தை ஜாயின் பண்ண இடத்துல இந்த மாதிரி கழுத்துக்கான மணியை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கோல்டன் கலர் மணியை கோர்த்ததுக்கப்புறம் மாலை எப்படி வேணாலும் திருப்பி வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த இடத்துல நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கோங்க. கேப் இருக்கக்கூடாது. அதே சமயம் நான் வந்து கோல்டு கலர் மணி ஒரு செட்டு மட்டும் கோர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். இதே வந்து ரெண்டு செட்டு இதே மாதிரி இன்னொரு செட்டு கோர்த்துட்டு இதே மாதிரி ரெண்டு செட்டையும் ஒட்டுக்கா வச்சு இந்த இடத்துல முடிச்சு போகிறதுனாலும் போ போட்டுக்கலாம். அதுவும் ரெட்டையாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து மணி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒத்தையாகவே ரெடி பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா இறுக்கமாக முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக தாமரைப்பூ மாலை ரெடி ஆகிடுச்சு. வெட்டிங்க்கு அப்படிங்கும்போது ரெண்டே முக்கால் அடி கோர்த்துக்கோங்க. இதே சாமிக்குன்னா நம்ம எவ்வளோ நீளத்துக்கு வேணாலும் இதை விட குட்டியாகவும் ரெடி பண்ணிக்கலாம், இதை விட பெருசாகவும் ரெடி பண்ணிக்கலாம். எவ்வளோ நீளத்துக்கு வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.